ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாஸ்குலர் கற்றைகள். எப்படி வாஸ்குலர் திசு தொகுப்பில் வாஸ்குலர் கற்றைகள் காணப்படுதுன்னு பார்க்க போகிறோம். மூன்று வகையான வாஸ்குலர் கற்றைகள் இருக்குது. ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றை ஃபஸ்ட்டு, ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை, மூணாவது வந்து சூழ்ந்தமைந்த வாஸ்குலர் கற்றை. இப்போ ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றை எப்படி இருக்கும்னா, சைலமும் ஃப்ளோயமும் அடுத்தடுத்து வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும். சைலமும் ஃப்ளோயும் அடுத்தடுத்த இதில் இருக்கும், அதை ஒரு வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும். எக்ஸாம்பிள் வந்து வேர். ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றைனா என்னென்னா, சைலமும் ஃப்ளோயமும் ஒரே ஆரத்தில் ஒரு கற்றையாக அமைந்திருக்கும். அங்கே வந்து வெவ்வேறு ஆரம் பார்த்தோம் ஆரப்போக்கு, இது வந்து ஒரே கற்றையில் சைலம் ஃப்ளோயும் ஒரே ஆரத்தில் அமைந்திருக்கும். சூழ்ந்தமைந்த வாஸ்குலர் கற்றைனா என்னென்னா, சைலம் வந்து சைலத்தை சூழ்ந்து ஃப்ளோயம் காணப்படும், ஃப்ளோயத்தை சூழ்ந்து சைலம் காணப்படும். இதுதான் எனது சூழ்ந்தமைந்த வாஸ்குலர் கற்றை. இப்போ ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை ரெண்டு வகைப்படும். அது என்னென்னா ஒருங்கமைந்தவை, இருபக்க ஒருங்க அமைந்தவை. ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை வந்து ரெண்டு வகைப்படுது. எதுலனா ஒருங்கமைந்தவை, இருபக்க ஒருங்கமைந்தவை. இந்த ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை வந்து ஒன்றிணைந்த வாஸ்குலர் கற்றை வந்து ரெண்டு வகைப்படுது. எதுனா திறந்த வாஸ்குலர் கற்றை, மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை. திறந்த ஒருங்கிணைந்த வாஸ்குலர் கற்றை, மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை. ஒருங்கமைந்தவை, இந்த ஒருங்கமைந்தவையில் எப்படி இருக்கும்னா, சைலம் வந்து மையப்பகுதியை நோக்கியும் ஃப்ளோயம் வந்து வெளிப்புறம் நோக்கியும் என்ன செய்யும் அமைந்திருக்கும். இதுதான் ஒருங்கமைந்தவையில் இருக்கும். இதில் வந்து ரெண்டு ஒருங்கமை வந்து ரெண்டு வகைப்படு. எதுனா திறந்த வாஸ்குலர் கற்றை, மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை. இந்த திறந்த வாஸ்குலர் கற்றையில் எப்படி இருக்கும்னா, சைலத்திற்கும் ஃப்ளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் வந்து காணப்படும். ஆனால் மூடிய ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றையில் வந்து கேம்பியம் வந்து காணப்படாது, கேம்பியம் காணப்படாது. சூழ்ந்தமைந்த வாஸ்குலர் கற்றைனா நம்ம என்னன்னு பார்த்தோம். சைலத்தை சுற்றி ஃப்ளோயமும் ஃப்ளோயத்தை சுற்றியும் என்னது சைலமும் காணப்படும். அது ரெண்டு வகை. சைலம் சூழ் வாஸ்குலர் கற்றை, அப்போ ஃப்ளோயத்தை சைலம் முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும் ஃப்ளோயத்தை. அடுத்து ஃப்ளோயம் சூழ் வாஸ்குலர் கற்றைனா சைலத்தை ஃப்ளோயம் முழுவதுமாக சூழ்ந்து காணப்படும். எடுத்துக்காட்டு பாலிபோடியம். சைலம் சூழ் வாஸ்குலர் கற்றைக்கு எடுத்துக்காட்டு ட்ரெசினா. நெக்ஸ்ட்டு என்டார்க் எக்ஸார்க்னா என்னென்னா, என்டார்க்னா உள்நோக்கிய சைலம், புரோட்டோசைலம் வந்து மையத்தை நோக்கியும் மெட்டாசைலம் வந்து வெளிப்புறத்தை நோக்கியும் காணப்படும். எதுலனா என்டார்க்கில். எடுத்துக்காட்டு தண்டு. வெளிநோக்கிய சைலம் வந்து எக்ஸார்க்கு, புரோட்டோசைலம் வந்து வெளிப்புறத்தை நோக்கியும் மெட்டாசைலம் மையத்தை நோக்கியும் காணப்படும். எக்ஸாம்பிள் வேர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks all. ரொம்ப வருஷம் படித்தவங்களுக்கு மறந்துருக்கும். நான் இது வந்து நீங்கள் இதை பார்த்தாலே என்ன செய்யும், உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வரும். எல்லா டெஸ்ட்டுக்கும் இது வந்து யூஸ் ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை வந்து ஏதாவது வேலை செய்யும்போது கூட இந்த இதை கேட்டுகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு யூஸ் தான். Thanks all.